அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட malar maruthuvam வகுப்பு திங்கக்கிழமை ஏழாம் தேதி ஆரம்பிக்குது. திங்கக்கிழமை மத்தியானம் வரைக்கும் டைம் இருக்குது. லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டு சேர முடியாமல் போச்சு. நீங்கள் எல்லாரும் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த malar மருத்துவம்ன்றது நிறைய பேருக்கு என்னன்னு தெரியல. இது உடம்புக்கானது நினைக்கிறீங்க, கிடையவே கிடையாது. மனசில் ஏற்படுற பயம், கோபம், பதட்டம், கவலை, தேவையில்லாத ஏதோ நினச்சி நம்ம டிஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கிறது, டிப்ரெஷனில் இருக்கிறது, ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு சைக்காரிஸ்ட்டை போய் தூக்க மாத்திரை எடுக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையுமே இந்த மலர்கள் போக்கிடும். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. பிறந்த குழந்தையிலிருந்து எல்லாரும் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த இரையாற்றலை நம்மளை உணர வைக்கிறதுக்கும் இந்த மலர்கள் அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யுங்க. இந்த மலர்கள் உங்களை இந்த பிரபஞ்சத்திடம் கொண்டு போய் சேர்க்கும். நிச்சயமாக இதன் மூலமாக நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப் உங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. இதை நான் அடித்து சொல்ல முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தால் கூட இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்யணும் அப்படிங்கிறது நான் என் லைஃப்பில் அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை. இதை நான் உங்களுக்கு சொல்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஏதாவது ஒரு வகையில் இல்லை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிகப்பெரிய மாற்றங்களை உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க இதை செஞ்சதுக்கப்புறம். ஏன்னா நான் இதை தான் பண்ணேன். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் என்னால் முடியும் அப்படின்னு நான் போராடிட்டு இருந்தேன். நம்மளால் முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் எல்லாருக்குமே இருக்கும்ல, அது போல தான் நானும் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா எஃபர்ட்டையும் எடுத்து செஞ்சுட்டு இருந்தேன். இப்படி தான் பிளான் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணலாம், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னோட அறிவுக்கு எட்டின வரைக்கும் நான் செஞ்சுட்டு இருந்தேன். அப்போது சில நேரங்களில் அதே மாதிரி சில விஷயம் வேணும் அப்படின்னா அதை கேட்டுட்டும் இருந்தேன். அப்போது கொஞ்ச நாளில் நான் பிளான் போட்டு நான் பார்த்து பார்த்து செய்கிற கரெக்டாக இருக்கும், இது இப்படி தான், இதில் எதுவுமே பிரச்சனை வராதுன்னு நினச்சி செய்யும்போது அந்த விஷயம் அப்படியே ஆப்போசிட்டாக மாறி எல்லா பிரச்சனையும் அதில் வந்தது. எதுவுமே செய்ய முடியாமல் போச்சு. நான் போட்ட பிளான் சுக்குநூறாக உடஞ்சுது. அதே மாதிரி நான் கேட்ட விஷயம் நடந்துரும், பிரபஞ்சம் வந்துட்டு நம்ம எதை கேட்டாலும் கொடுத்துருவோம், நம்ம வந்து என்ன வேணாலும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட நியாயமான விஷயம்தான். சில நியாயமான விஷயங்கள் அப்படின்ற நான் நினச்சி கேட்டதே எனக்கு எத்தனையோ தடவை நடக்காமல் போயிருக்கு. அப்போ நான் யோசிப்பேன், இது எவ்வளோ நியாயமான விஷயம் இல்லை, ஆனால் ஏன் இந்த பிரபஞ்சம் எனக்கு நடத்தி தரல அப்படின்னு. நான் சொல்கிறது இப்போ இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் இந்த பிரபஞ்சத்தை பற்றின புரிதல், இறை சக்தியை பற்றின புரிதல் இல்லாத போது அப்போது ஏன் நடக்கலை ஏன் நடக்கலைன்னு நினைக்கும் போது, அதுக்கப்புறம் அப்புறம் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. நம்ம போடுற பிளானை விட அந்த இறை சக்தி நம்மளுக்கெல்லாம் என்ன இருக்குது, என்ன அறிவு இருக்குது. உண்மையாக சொல்ல போனால் நம்ம இந்த நாலு ரெக்கார்ட்ஸை வச்சு, ஏற்கனவே நடந்து போன நடந்து முடிஞ்ச விஷயங்களை வச்சு, அப்புறம் வந்து மற்றவங்களோட இந்த அனுபவங்களை வச்சுட்டு அப்படி ஐயோ அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ இப்படிலாம் யோசித்து தற்காத்துக்கிட்டு அப்படியே எனக்கு எல்லா வகையிலும் எதெல்லாம் சேஃபாக இருக்கோ அதை மட்டும்தான் பிளானாக நான் போட்டிருந்தேன் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. எனக்கு தெரிஞ்ச வழி இவ்வளோதான் அப்படிங்கிறது புரிஞ்சுது. அந்த பிளான் சுக்குநூறாக உடஞ்ச போது ஏன் இது உடஞ்சுதுன்னு அப்படி அழுதுருக்கேன். ஆனால் அது உடஞ்சது தான் நல்லதுன்னு அதை விட அதிகமாக நான் சந்தோஷப்பட்டிருக்கேன்.
ஏன்னா அது நடக்காத போது தான் எனக்கு புரிஞ்சுது. ரொம்ப நாள் கழித்து அதுக்கு அதுக்கு அப்படியே நான் கேட்டதற்கு ஆப்போசிட்டாக நடந்த விஷயம் எனக்கு எவ்வளோ நல்லதான விஷயம் அப்படின்னு. ஏன்னா இது அந்த பிரபஞ்சம் கொடுத்தது. இது நடந்திருந்தா என் லைஃப்பில் என்னோட லைனே வேற மாதிரி போயிட்டுருக்கும். நம்ம இந்த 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 இறை சக்திக்குள்ளே வந்தே இருக்க மாட்டோம். அப்போது இந்த இறைசக்தி எவ்வளோ அழகாக நம்மளை கைப்பிடிச்சி அப்பா அம்மா மாதிரி நம்மளை கூட்டிகிட்டு போகுது, ஒரு குரு மாதிரி வழி நடத்துது. நம்ம கூட இப்போ நம்ம குழந்தைகள் நம்ம சொன்ன பேச்சை கேட்கல அப்படின்னா நம்ம எவ்வளோ வருத்தப்படுறோம். நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறோம், நம்ம குழந்தை இப்படி கேட்கவே மாட்டேங்குதே அப்படின்னு. சில நேரங்கள் அவங்க பிடிவாதத்துக்காக நம்ம செஞ்சு கொடுத்துட்டு, ஆனால் இது கெட்டதுன்னு தெரியும், ஆனால் செஞ்சு கொடுத்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு உட்காந்துருப்போம். அடம் பிடிச்சி கேட்பாங்க, ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா ஒத்துக்காதுன்னு தெரியும், ஆனால் அடம் பிடிச்சி கேட்பாங்க, நம்ம வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் அதோட திருப்பி உடம்பு சரியில்லாம ஆகி கஷ்டப்படும் போது அப்பயும் நம்ம தான் வருத்தப்படுவோம், அதுக்கு நம்ம வாங்கி கொடுக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்த குழந்தை இவ்வளோ அடம் பிடிக்குதே அப்படின்னு. அப்போது இதே போல தாங்க இந்த பிரபஞ்ச சக்தியும் நமக்கு ஒரு விஷயம் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு எல்லா வகையிலையும் தடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம அதெல்லாம் தாண்டி எல்லா மெத்தடை யூஸ் பண்ணுறேன், என்னென்ன பிரார்த்தனை வைக்க முடியுமோ, நான் என்னை வருத்திப்பேன், முட்டி போட்டு நடப்பேன், அங்கே பிரதட்சணை பண்ணுவேன், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லி அந்த பிரபஞ்சத்துக்கு டார்ச்சல் கொடுத்து வேண்டாத ஒரு விஷயத்த வேணும் வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கிக்கிட்டு அந்த பிரபஞ்சம் ஒரு வழியே இல்லாமல் ஒரு காலகட்டத்தில் நம்ம அப்பா அம்மா எப்படி நமக்கு வேறு வழியே இல்லாமல் வாங்கி கொடுக்குறாங்களோ அது போல் அந்த பிரபஞ்சம் சரி போ, எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், எல்லா வகையிலையும் உனக்கு அது நடக்காத மாதிரி செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் வேறு வழி இல்லாமல் அனுமதிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம பட்டிருப்போம் பாருங்க, நல்லா புத்தி வந்திருக்கும். ஆனால் அதே பிரபஞ்சம் சில நேரத்தில் விடாப்பிடியாக நம்ம அப்பா அம்மா சில நேரத்தில் எப்படி முடியாதுன்னா முடியாதுதான் சொல்லியிருப்பாங்கல்ல ஒரு சில விஷயங்கள், அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் நம்ம போட்ட பிளானை அப்படியே வேரோட வேரோட ஒன்றுமே நடக்காத மாதிரி ரூட்லேருந்து எதுவுமே இல்லாத மாதிரி ஆக்கியிருக்கோம். ஏன் அப்படின்னா அப்போ நம்மளுக்கு கோவம் வரும், நான் எவ்வளோ நம்பினேன் இந்த பிரபஞ்சத்தை, நான் எவ்வளோ கேட்டேன், எவ்வளோ லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் யூஸ் பண்ணேன், எதுவுமே நடக்கலை. எத்தனையோ பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் நடந்திருக்கும், சில பேருக்கு நடக்காமலும் போயிருக்கும். ஏன் அது நடக்காமல் போச்சு? சந்தோஷப்படணும். ஏன்னா நமக்கு மேலே அந்த சக்தி நமக்கு என்ன நடத்தணுங்கிற பிளான் அது போட்டுட்ருக்கு. நம்ம போட்ட பிளான் நடக்கவே இல்லைன்னா நம்ம ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படணும் என்ன கேட்டால். ஏன்னா இது அனுபவபூர்வமாக உணர்ந்து இந்த வார்த்தைகள் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு தருணத்துலேயும் ஒவ்வொரு தருணத்துலேயும் கைப்பிடிச்சி இவ்வளவு பாதுகாப்பாக அது கூட்டிகிட்டு போக ரெடியாக இருக்குது. நம்ம தாங்க அதை புரிஞ்சுக்க தயாராக இருக்கணும். நம்ம எத்தனையோ நம்ம அறியாமையால் அதை திட்டியிருப்போம். இந்த இரையாற்றலை எவ்வளவோ நம்ம எவ்வளவோ நம்ம குறை சொல்லியிருப்போம். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி நீ என்ன வேணால் பண்ண, உன்னை பாதுகாக்கிறது மட்டும்தான் என் வேலைன்னு போயிட்டுருக்கிற இந்த பிரபஞ்ச பேராற்றலை என்னன்னு சொல்ல முடியும்.
ஸோ நம்ம ஒன்றே ஒன்று பண்ணலாம். நம்ம எந்த விஷயம் பண்ணாலும் நமக்கு இதோட ஃபைனல் அந்த முடிவு என்னங்கிறது தெரியல, தெரிய போகிறது இல்லை. நம்ம நமக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நம்ம என்னெல்லாம் நல்லதாக இருக்கணும், நமக்கு இந்த சின்ன அறிவுக்கு அவ்வளோதான் தெரியுது. ஆனால் அது மிகப்பெரிய பிரம்மாண்டம், பேராற்றல் நம்மளை வழிநடத்தி கூட்டு போகிற, நம்மளை படைச்சதுக்கு தெரியாதா நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகணும், என்ன பண்ணணும் அப்படின்னு. நம்ம தான் கொஞ்சம் பசங்க வளர்ந்த உடனே எனக்கு தான் இதெல்லாம் தெரியும்னு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளும் அந்த இறைசக்தி கிட்ட நான் வளர்ந்துட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் பிளான் போட்டுக்கிறேன் இனிமே அப்படின்னு போகிறோம். ஆனால் அந்த பிளான் உடையும் போது தான் நம்ம ஆஹா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு புரிதல் வரும். அந்த சக்தி நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்யுன்ற நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை இனி செய்ய போகிற செயல்கள் எல்லாத்தையும் இந்த இறைசக்திக்கிட்டேயே ஒப்படைச்சிடணும். இந்த பிரபஞ்ச பேராற்றல் அண்ட பிரம்மாண்டம் எல்லாற்றையும் இயக்கக்கூடிய அந்த ஆற்றலுக்கு தெரியும்னு நினச்சி முழுமையாக ஒப்படைக்கிற அந்த சரணாகதி மனப்பான்மை நமக்கு வரும். இன்னொரு விஷயம் இதில் என்ன அப்படின்னா, சரணாகதின்னு சொல்லிட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், சரண்டர் பண்ணிட்டா நல்லது மட்டும்தான் நடக்கும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க, இறைவன் கிட்டையா இருக்கட்டும், உங்கள் குரு கிட்டையா இருக்கட்டும், சரண்டர் பண்ணிடுங்க, அவர் என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கிறப்பான்னு சொல்லிடுங்க, உடனே உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, நீ எது கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் அது நல்லது கொடுத்தாலும் ஏற்றுக்கணும், அது நமக்கு கஷ்டமான சூழ்நிலையை கொடுத்தாலும் ஏற்றுக்கணும். கஷ்டமான சூழ்நிலைன்னு நம்ம தான் நினச்சிக்கிறோம், ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய நல்லது இருக்குன்றது அந்த இறையாற்றலுக்கு மட்டும்தான் தெரியும், இந்த பிரபஞ்ச சக்திக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம இயக்கும் சக்தி அப்பேற்பட்ட ஒரு எப்படி எனக்கு வார்த்தைகளே இல்லை சொல்றதுக்கு. தாயை போல கருணை உடையது, தந்தையை போல நம்மளை பாதுகாத்து கூட்டு கொண்டு போகக்கூடியது, குருவை போல வழி நடத்தக்கூடியது, நம்மளை ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு அரவணைத்து கொள்ளக்கூடியது, அம்மாவை போல அரவணைச்சிக்கக்கூடிய ஒரு இறை சக்தி இல்லையா இந்த பிரபஞ்ச பேராற்றல். அப்போ இது ஒரு பாதுகாப்புக்கு நடுவில் தாங்க நம்ம இருக்கிறோம். இந்த பிரபஞ்சம் நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருக்குன்றதை நம்மளோட ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளால உணர முடியும். நம்ம இன்னும் அந்த அந்த உணரக்கூடிய அந்த ஆற்றலோடு நம்ம அந்த நடக்கிற விஷயங்களை பார்க்கறது இல்லை. அப்படி நீங்கள் சரண்டர் பண்ணி ஒவ்வொரு விஷயம் செய்யும் பொழுதும், இறைவா பிரபஞ்ச சக்தி இதை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், இதோட நல்லது கெட்டது தெரியல, எனக்கு சரின்னு பட்டது நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதில் ஏதாவது தவறாக இருந்தால் அதை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு எந்த ஒரு சின்ன விஷயம், சும்மா வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்க அப்படின்னா, நான் இப்போ வெளியில் போகிறேன், என்னை வழி நடத்தி என் கூடவே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்யுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ரெண்டே நிமிஷம் அந்த ப்ரேயரை கொடுத்துட்டு இந்த இறை சக்தி கிட்ட நீங்கள் இதை முழுமையாக ஒப்படைச்சு இந்த பிரபஞ்ச பேராற்றலை நம்பி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு அடியும் மேலே தான் போவீங்க. படிக்கட்டாக ஏறி ஏறி உச்சியில் தான் நிற்பீங்களே தவிர எக்காலத்துலையும் நீங்கள் கீழே வரவே மாட்டீங்க. இன்னைக்கு இந்த சூழ்நிலை சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கஷ்டத்தில் எத்தனையோ பங்கு கஷ்டங்களை குறைச்சி இன்னைக்கு இந்த இதை மட்டும் நீ அனுபவிச்சுக்கோடா, வேற வழி இல்லை. ஏன்னா இது நம்ம செஞ்சுட்டு வந்த கர்மா அப்படின்றது வழி நடத்தும் போது நீ கஷ்டத்தை கொஞ்சம் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் அதே சமயத்தில் உன்னால் தாங்கக்கூடிய அளவுக்கு நான் அதை குறைச்சி தரேன்னு இந்த பிரபஞ்ச பேராற்றல் இயங்கிட்டு இருக்கு. தயவு செய்து இனிமே எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தை நம்பி, இந்த இறைசக்தியை நம்பி முழுமையாக சரண்டர் பண்ணிட்டு ஒப்படைச்சிட்டு தைரியமாக முன்னாடி கால் எடுத்து வச்சு போங்க. நீங்கள் செய்கிற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் முடியும். நல்லா இதில் ஒரே ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. அதில் கஷ்டங்கள் வந்தாலும் தடங்கல்கள் வந்தாலும் ஓகே, இதில் எவ்வளவோ குறைச்சி தான் எனக்கு இதை கொடுத்துருக்காங்க, நான் இதை முழுமையாக முழுமையாக ஏற்றுக்கிறேன், இதை தாங்கிக்கக்கூடிய சக்தியும் நீங்களே எனக்கு கொடுங்கன்னு முழுமையான அர்ப்பணிப்போட உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் என்ன, நான் என்ன சொல்கிறது பிரபஞ்சத்தை பற்றி, நீங்களே அந்த இறையாற்றலை முழுமையாக உங்களுக்குள்ள உணர்வீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.